திருச்சிற்றம்பலம். திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் அருளிய திருவுந்தியார் என்ற சைவ சித்தாந்த சாஸ்திரத்தை சிந்திச்சிட்டு இருக்கோம். அதில் இன்னைக்கு ஆறாவது பாடல். இந்த பாடலை பார்க்கலாம். நம் செயல் அற்று இந்த நாம் அற்ற பின் நாதன் தன் செயல் தானே என்று உந்தி பர தன்னையே தந்தான் என்று உந்தி பர. இதுதான் இந்த ஆறாவது பாடல். இதில் நமக்கு என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நம் செயல் அற்று, இந்த பிரபஞ்சத்தில் நம்ம இந்த உலகத்தில் நம்ம வாழும் பொழுது நாம் செய்யக்கூடிய செயல் நமது அப்படின்னு நம்ம நினச்சிட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம சாப்பிட்றோம், நம்ம ஒரு காரியம் செய்கிறோம், அதில் வெற்றி பெறுகிறோம், அதில் புகழடைகிறோம், எல்லாமே நமக்கு கிடைச்சிட்ருக்கு, நம்ம முயற்சியால் செய்யுது நடக்குது அப்படின்னு நம்ம நினைக்கிறோம்ல. அந்த நினைப்பு அற்று, அது நீங்கி இந்த நாம் அற்ற பின், நாம் அப்படிங்கிற எண்ணமே நீங்கின பின்னாடி நாதன் தன் செயல் தானே என்று உந்தி பெற. இப்போ அப்படிங்கிறது எப்போ நமக்கு அது நீங்கும், நீ நம்ம செய்யல இதெல்லாம் அப்படிங்கிற அந்த உணர்வு எப்போ வரும், எப்போ உண்மையை உள்ளதை உள்ளபடி நம்மளால் புரிஞ்சிக்க முடியும் அப்படின்னா, நாதன் தன் செயல் தானே, அவர்தான் தன்னுடைய செயலாக நம் ஒவ்வொருவரையும் செயல்படுத்தி கொண்டிருக்கிறார் அப்படின்னு இந்த இடத்துல நமக்கு அறிவுறுத்துவார். அதுவும் தானாக செய்கிறார், நாம் கேட்டு அவர் எதுவுமே செய்யறதில்லை. நம்ம விருப்பத்துக்காக நம்ம தினசரி போய் கோயில எனக்கு இதை கொடு அதை கொடுன்னு வேண்டுறோம். ஆனால் நம்ம வேண்டுறதுக்காக அதெல்லாம் கொடுக்குறாரா அப்படின்னு கேட்டால் இல்லை. நமக்கான விருப்பத்தையே கொடுக்கக்கூடியவர் அவர்தான். நமக்கு இந்த செயலை செய்ய வேண்டும் அப்படிங்கிற ஒரு முதல்ல விருப்பத்தை கொடுத்து அதற்கான ஒரு பசியை ஏற்படுத்தி அதன் பின் அந்த பொருளை நம்ம கண்ணையும் காட்டி அந்த பொருளை நுகருவதற்காகவும் அதை அனுபவிப்பதற்கும் நம்மளை தயார்படுத்தக்கூடியவரே அவர் தான். இப்போ நமக்கு நம்ம செயல் இதில் எங்கே இருக்குது? நம்மளுக்கு முதல்ல ஒரு விஷயத்தை பார்த்தோன்னே அதை செய்யணும் அப்படிங்கிற ஆர்வம் வந்தால் தான் அதில் செய்யவே முடியும். அதுக்காக தான் அந்த ஆசையையே அவர் அதை தான் போகம் அப்படின்னு சொல்லக்கூடியது. போகத்தை ஏற்படுத்தக்கூடியவளாக திருவருள் முதல்ல நம்ம எல்லா உயிர்களுக்கும் போகத்தை கொடுத்துக்கிட்டே இருக்கிறா. ஏன்னா அப்போ தான் அந்த போகம் நமக்கு அந்த விருப்பம் முதல்ல தோன்றுனாதான் அந்த பொருளை நாம் காணும் பொழுது அதை அனுபவிக்க வேண்டும், அதற்கு ஏங்கி நம்ம தவம் இருந்து அது வேண்டும் அப்படின்னு நம்ம கொஞ்ச நாள் காத்திருப்பில் நமக்கு அதற்கு ஆன தவம் நம்ம ஈட்டுறோம். நாம் அதை பெறணும் பெறணும் அப்படிங்கிற சிந்தனை. அதன் பின் அது பெறும் பொழுது அது மிக அழகாக அதை நம்ம பயன்படுத்தி கொள்கிறோம். அதை தான் இங்கே சொல்கிறார். அப்பன்னா தம் செயல் தானே என்று உந்திப்பர். நாம் கேட்டதுனால அவர் எதுவும் கொடுக்குறாரா அப்படின்னா அப்படி கிடையாது. அவரே வந்து இந்த ஆன்மாவுக்கு எதை கொடுத்தா அந்த ஆன்மாவை சரிப்படுத்தலாம் அப்படிங்கக்கூடிய மருத்துவராக வைத்தியநாத பெருமானாக நம் ஈசன் சிவபெருமான் இருக்கிறார். அதனால் நமக்கு எது தேவை அப்படின்னு நமக்கு தெரியாது. நம்மளை பெற்றெடுத்த நம் ஈசன் பெருமானுக்கு தான் தெரியும். நமக்கு எல்லாருக்கும் தந்தையாக எந்தையாக இருக்கக்கூடியவர் அவர் தான். அதனால் நம்ம பெற்றெடுத்த அப்படின்னு சொல்ல முடியாது, ஏன்னா நம்ம எல்லாருமே அனாதி பொருட்கள் தான். இருந்தாலும் நம்ம வந்து ஒரு நம்மளை அவர் காப்பாற்றுக்கிறாருல்ல, அந்த ஒரு அன்புல நான் சொல்கிறேன், நம்ம அப்பா மாதிரி நம்மளை காப்பாற்றுறாரு அப்படின்னு அதுக்காக சொல்கிறேன் நான். ஏன்னா நான் அப்பா தான் நமக்கு வேணுங்கிறத பார்த்து பார்த்து செய்யக்கூடியவங்க. அந்த மாதிரி நம்மளுடைய பெருமானார் நம்மளை காப்பாற்றி நம்மளுக்கு வந்து வேணுங்கிறத செய்து கொண்டிருக்கிறார். இப்போ நம்மளுடைய செயலும் அவனது தான், விருப்பமும் அவனது தான், அனுபவிக்கக்கூடிய பாத்திரமாக மட்டும்தான் நாம் இருக்கிறோம். அனுபவிக்கும் பொழுது நம்ம ஒரு விஷயத்தை உணர்றோம், இதெல்லாம் வந்து நமக்கு இறைவன் கொடுக்கிறார், அதை அனுபவிக்க சொல்கிறார், ஆஹா எவ்வளோ கருணை அப்படின்னு நம்ம நெகிழ்கிறோம். இந்த நெகிழ்ச்சியும் இந்த உணர்ச்சியும் அந்த ஆன்மாவுக்குள்ளே ஏற்படுது. இதுதான் வந்து நடந்து கொண்டிருக்கக்கூடிய செயல். அடுத்தது வந்து தன்னையே தந்தான் என்று உந்தி பெற. இந்த நெகிழ்ச்சி இந்த உணர்ச்சி வரும் பொழுது அவர் தன்னையே கொடுத்து விடுகிறார் அப்படிங்கிறத சொல்றார். ஆனால் தன்னையே கொடுத்து விடுகிறாருங்கிறது ஃபியூச்சர் டென்ஸ் தான். ஆனால் இங்கே விரைவாக சொல்றார். நீ எப்போ ஒரு செகண்ட் வந்து இல்லை இந்த எல்லாமே நமக்கு சாமி கொடுத்தது தான் அப்படிங்கிறத ஆணித்தனமாக நம்மளால் புரிஞ்சுக்க முடியுதோ உணர முடியுதோ அப்போ அவன் வந்துட்டான்னு அர்த்தம். அப்படிங்கிறதுனால தான் தன்னையே தந்தான் என்று உந்திப்பற அப்படிங்கிறத விரைவாக எதிர்காலத்தில் சொல்ல வேண்டிய ஒரு விஷயத்த விரைவு பற்றி தந்தான் அப்படின்னு இறந்த காலத்திலேயே குறிப்பிடுகிறார். ஏன்னா எப்போ அந்த உணர்வு வந்துடுச்சோ அப்போ அவன் வந்துட்டான் உள்ளார, அவன் உள்ளே வந்துட்டான் அப்படிங்கிறத அர்த்தம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சிக்கணும் அப்படிங்கிறத இங்கே ரொம்ப ரொம்ப அழகாக வந்து உணர்வுபூர்வமாக நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த குறள், இந்த பாடலை நான் மீண்டும் ஒரு முறை சொல்கிறேன். நம் செயல் அற்று இந்த நாம் அற்ற பின் நாதன் தன் செயல் தானே என்று உந்தி பெற தன்னையே தந்தான் என்று உந்தி பெற. திருவியலூர் உய்யவந்த தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம.
சிவாய்.